ஸோ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆடி ஆஃபர்ல கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி ஆஃபர் எந்த கடைகள்ல கொடுக்குறாங்க அப்படிங்கறத பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச கடைகளோட டீடைல்ஸ் எழுதி வச்சிருக்கேன். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆடி ஆஃபர் வந்துட்டு எந்தெந்த ஷாப்ல என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கறத பார்க்க போறோம். ஸோ இந்த ஆடி ஆஃபருங்கிறது ரொம்பலாம் பெருசா போட மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஷாப்லயும் பெருசா போட மாட்டாங்க. ஸோ நீங்க இதை வந்து பெருசா எடுத்துக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோல்டு ரேட் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இப்போ அமௌண்ட் வச்சிருக்கவங்க எடுத்துக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருந்தது, இப்போ சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கூட வந்துருச்சு. ஏன் எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. நான் அந்த மாதிரி வரும்போது நகை சீட்டெல்லாம் முடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. நம்ம நகை சீட்டு போட்டுடலாமா அப்படிங்கிற ஒரு இதுவுமே எனக்கு தோணுது. ஏன்னா நான் வந்துட்டு ஃபுல்லா கூட டெபாசிட் பண்ணி வைக்கிறது கூட பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியாலாம் இருக்கு. நகை இருந்துச்சுன்னா நம்ம அடகு வச்சுட்டு ஃபுல்லா டெபாசிட் பண்ணிடலாமா அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் ஓடிட்டு இருக்கு. பட் எதுக்குமே சோர்ஸ் இல்லாத வழியில நான் இப்போ உட்காந்துருக்கேன். ஒரு சீட்டு போட்டிருக்கேன், அது விழுந்துச்சுன்னா கூட நான் எனக்கு இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஸோ அதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதுக்குள்ள நகை ரேட்டு கூடுச்சுன்னா கண்டிப்பா அதை வாங்கி நகையை திருப்பிடுவேன். ஒருவேளை நகை ரேட்டு வந்து அதே மாதிரி போயிட்டு இருக்கு, six thousand three hundred four hundred அந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா சீட்டு இந்த எனக்கு வந்து இந்த ஒன் வீக்ல குளிக்கிடுவாங்க. அதுல விழுந்துச்சு அப்படின்னா நான் வந்து கண்டிப்பா டெபாசிட் பண்ணிருப்பேன். அப்படி டெபாசிட் பண்ணும்போது உங்ககிட்ட கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன், அது எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ நீங்களும் வந்துட்டு கண்டிப்பா அமௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உடனே போய் டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. டெபாசிட் பண்ணி வைக்கும்போது வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். ஒன் கிராம் ஆறாயிரத்தி முந்நூறு அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களோட ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ நீங்க வச்சிருக்கீங்கன்னா டெபாசிட் அமௌண்ட்டை எடுத்துப்பாங்க. எல்லாமே வந்துட்டு லாக் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட வந்து ரிசிப்டோ புக்கோ கொடுத்துருவாங்க. ஸோ வந்து அதிகமான கிராம்ஸ் கிடைக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு கிராம் குறையிற இடத்துல ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ அதனால சொல்றேன், டெபாசிட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல உடனே எடுக்கிறதா இருந்தாலும் வேஸ்டேஜ் பரவாயில்ல, நான் எனக்கு பிரச்சனை கிடையாது, அதான் கோல்ட் ரேட் பரவாயில்ல அப்படின்றப்போ எடுக்கணும்னாலும் இந்த டைமை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நகை பழைய நகை இருந்துச்சுனாலும் தாராளமா போய் டெபாசிட் பண்ணிவாங்க. கோல்ட் ரேட்டு கம்மியா இருக்கும்போது நீங்க டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வெயிட் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். அதுக்காக சொல்றேன். ஸோ எல்லாமே இந்த டைமிங்ல யூஸ் பண்ணிக்கலாம். நகை சீட்டு கட்டுறவங்க, நகை சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த டைம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆடி ஆஃபர் எனக்கு தெரிஞ்சு நான் விசாரிச்ச வரைக்கும் கடைகள்ல வந்துட்டு அந்த அளவுக்கு பெருசாலாம் ஆஃபர் கொடுக்கல. ஸோ இந்த ஆடி ஆஃபருக்கு பதிலாக எனக்கு பெருசப்பட்டது நகை ரேட்டு குறைஞ்சது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஸோ இருந்தாலும் எந்தெந்த கடைகள்ல வந்து நான் விசாரிச்ச வரைக்கும் ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன், எழுதி வச்சிருக்கேன். வாங்க வீடியோல போய் பார்த்துக்கலாம். ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரிக்கு கிஃப்ட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு காயினுக்கு எந்த ஒரு ஆஃபரும் போடல. ஓல்டு கோல்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இதுதான் ஜிஆர்டியில் ஆடி ஆஃபராக வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்குது. ஸோ கோல்டு ஜுவல்லரி எடுத்தீங்க அப்படின்னா கிஃப்ட் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி ஜுவல்லரி எடுத்தாலும் கிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. கோல்டு காயினுக்கு எந்த ஆஃபரும் கிடையாது. ஸோ ஜிஆர்டியோட ஆஃபர் இதுதான். பீமால வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ கோல்டு காயின் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஸோ கோல்டு காயின் எடுக்க போறீங்கன்னா அதுக்கெல்லாம் எந்த ஆஃபரும் கிடையாது. நார்மலாக நீங்கள் எடுக்க போகிறப்ப என்ன இருக்கோ அதுதான் இருக்கும். ஸோ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் ஜுவல்லரி எடுத்திருந்தீங்கன்னா ஃப்ரீ கோல்டு காயின் கிடைக்கும். அந்த twenty thousand, eighteen thousand, ten thousand, fifteen thousand அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு எதிர்பார்க்க முடியாது. ஸோ பெரிய ஒரு ஆஃபர்னா இந்த ஒரு ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. கோல்டு காயினுக்கு வந்துட்டு எங்கேயுமே எனக்கு தெரிஞ்ச ஆஃபர் அந்த அளவுக்கு கொடுக்கல. ஸோ வந்து பீமால இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து மங்கள் மங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் எடுத்தால் ஆயிரம் ரூபாய் குறைக்கிறாங்க. ஒரு கிராமன்றப்போ நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஓல்டு கோல்டுக்கு வந்துட்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ வந்துட்டு பழைய நகைக்கும் அதே அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. புது நகைக்கு வந்துட்டு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு ரூபான்றதை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்குற ஆஃபர்ஸு. ஜுவல் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஒரு கிராமுக்கு நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய். இதை நான் எப்படி டிவைட் பண்ணிக்கிட்டேன்னா ஆயிரத்தி ஐநூறு டிவைடர் எட்டுன்னு போட்டு நானாக போட்டுக்கிட்டேன். ஸோ ஒரு கிராமுக்கு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. கல்யாண் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரியில் வேஸ்டேஜில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக வேஸ்டேஜ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் இருக்குன்னா அதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம கட்டணும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் அதே தான் சில்வருக்கும் போட்டிருக்காங்க. கோல்டு காயினுக்கு நோ ஆஃபர். பீமால வந்து பார்த்தீங்கன்னா கோ சில்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் வந்துட்டு ஒரு சில கோல்டுக்கு வந்துட்டு சாரி ஒரு சில சில்வருக்கு வந்துட்டு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரை இந்த கொலுசு அந்த மாதிரி ஐட்டம்க்கெல்லாம் வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய பெரிய இது ஐட்டம், குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு அந்த மாதிரி பெருசு பெருசாக எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் கேட்ட வரைக்கும் நீங்கள் வாங்க, சில்வருக்கு வந்துட்டு அந்தளவு வந்துட்டு வேஸ்டேஜ் கிடையாது. கோல்டு காயின் தான் நான் மெயினாக கேட்டேன். இந்த மாதிரி ஆடி ஆஃபரில் கோல்டு காயின் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கோல்டு காயினுக்கு எந்த ஆஃபரும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ கோல்டு காயின் கிடைக்குது. சில்வருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்துட்டு ஒரு சில பொருட்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுதான். ஸோ இங்கே கல்யாண் ஜுவல்லரியில் சில்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது இருக்கிற வேஸ்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. என்எஸ்கே ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு ஐநூறுரூபா, அப்போ ஒரு கிராமுக்கு அறுபத்து அறுபத்தி மூணு ரூபா அந்த மாதிரி வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. சில்வருக்கு no wastage. Gold old gold எக்ஸே exchange பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்துட்டு அறுபத்தி மூணு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஆனால் மேக்ஸிமம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ அதில் வந்து ஆஃபரே கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் அச்சய திருதியெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தெளிவாக தெரியுது எந்த டைமில் ஆஃபர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. கோல்டு காயினுக்குலாம் இதில் வந்து அந்தளவு ஆஃபர் கொடுக்கல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏவிஆர் ஜுவல்ஸ், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணால் டூ ஹண்ட்ரடில் மில்லிகிராம் கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ ஒன் லேக்குக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் வந்துட்டு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சரவணா ஸ்டோரில் வந்துட்டு ஒரு சவரனுக்கு எழுபத்தம்பது எழுநூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஒரு கிராமுக்கு டிவைடட் எயிட்டுன்னு போட்டிங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா வருது. ஸோ தங்கமயிலில் வந்து நான் விசாரித்தேன், இன்னும் ஆஃபர் போடல. ஸோ ஆஃபர் போட்ட உடனே சொல்கிறேன் இருக்காங்க. ஸோ நோ ஆஃபர் தங்கமயில். லலிதாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் ஜுவல்லரி எதாக இருந்தாலும் வேஸ்டேஜ்லேருந்து ஒன் பர்சன்டேஜ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னா நைன்டீன் பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் வச்சு தான் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எடுக்க போகிறது பீமாவில் தான் எடுப்போம். ஸோ ஆடி மாதம்லாம் நான் எடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா எடுத்தது கிடையாது. இந்த ஆடி ஆஃபரில் எடுக்கிறது அந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்ணது கிடையாது. ஸோ மேக்ஸிமம் ஆடி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ரஃப்யூஸ்க்கு ட்ரெஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நான் போய் ஆஃபரை யூஸ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஆனால் ஜுவல்லரிலாம் நான் ஆடி மாதம் நான் போய் எடுத்தது கிடையாது. ஸோ யார் யார் வந்துட்டு நீங்கள் ஆடி மாதம் போய் ஜுவல்லரி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இதுவரையும் அந்த மாதிரி எடுத்தது கிடையாது. ஸோ எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நல்ல விஷயம் தான், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தங்கத்தை வந்து எப்போனாலும் எடுக்கலாம். ஸோ அதை ஆடி ஆஃபரையும் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, so much, bye.